ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். நம்மளோட கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். அதோட தான் ஆரம்பிச்சிருப்போம். ஆனால் போக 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 பக்கத்தில் நம்ம கூட இருக்கிறவங்க கிட்ட நம்ம ஏதாவது சஜஷன்ஸ் கேட்டாலோ, இல்லை நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோன்ற பிளானை அவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி சந்தோஷப்படுறதுக்கு நம்ம நினச்சி சொல்கிறப்போ, அவங்க சில கருத்துக்கள் பரிமாறுறப்போ, பல ரெஃபரன்ஸ் கொடுக்குறப்போ நம்மளுக்கே ஒரு செல்ஃப் டவுட் வரும். ஐயோ, நம்ம பண்ணுறது கரெக்டாக, இது சரியாக முடியுமா முடியாதா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட்டில் நம்ம யோசிக்க ஆரம்பிச்சோன்னா ஓவர் திங்கிங்கில் போய் முடிஞ்சு நம்ம clarity யாக இருந்த கோல் வந்து சில சமயம் மறந்தே போயிடும். ஸோ அந்த மாதிரி நிலைக்கு நம்ம போயிடக்கூடாது அப்படின்னா நம்மளோட கோல் என்னன்ற clarity நம்மளுக்கு தெளிவாகவே இருக்கணும். தினம் நைட்டு படுக்க போகிறப்பையும் காலையில் எழுந்திருக்கிறப்பையும் அதை நினச்சி நம்ம மனசில் ஆழமாக பதிய வச்சுட்டு, அண்ட் மற்றவங்க என்ன சொன்னாலும் it's okay, அவங்களோட பொட்டென்ஷியல் அது, அவங்க பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ், அதுதான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அண்ட் எனக்கு என் மேலே கான்ஃபிடென்ஸ் இருக்குது, எனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்ற self trust, self belief and நம்ம என்ன பண்ணினாலும் அது சரியாக இருக்கும்னு அப்ரிஷியேட் பண்ணுறதும் ரெக்கக்னைஸ் பண்ணுறதும் ஃபஸ்ட்டு நம்ம பண்ண ஆரம்பிக்கணும். நம்ம இது பண்ண ஆரம்பித்தோன்னாலே நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நிச்சயமாக நம்மளுக்கு இதை கொடுத்தே ஆவாங்க. ஸோ எப்பயுமே வந்து நம்ம life வந்து நம்மளோட ரிஃப்ளெக்ஷன் தான். அதாவது மிரரை பார்த்து, கண்ணாடியை பார்த்து நான் வந்து சிரித்தேன்னா அதுவும் சிரிக்கும், நான் அழுதா அதுவும் அழுகும், நான் திட்டினா அதுவும் திட்டும். அதே மாதிரி தான் உலகமும். நான் என்ன எப்படி பார்த்துக்கிறேனோ அப்படி தான் உலகமும் என்னை பார்க்கும் அப்படின்றது தான் இங்கே நான் சொல்ல வந்த விஷயம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்றதை இங்கே ஷேர் பண்ணுங்கள். Thank you.